ஒரு ஆண்டர்பிரனரா மட்டும் இல்லாம, ஒரு பிலந்த்ரோபிஸ்டா இல்லாம, இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட ஒரு மனிதராகவும் எழுத்தாளராகவும் மாறியிருக்கும் முகமது ஜின்னா அவர்களுக்கு எங்களுடைய நன்றியும். தொடர்ச்சியாக முன்னதாக சிறப்புரையாற்றி இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் பொதுச் செயலாளர் விசிகவின் ரவிக்குமார் அவர்களை கௌரவிக்குமாறு முகமது ஜின்னா ஐயா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து விசிகவின் சீனியர் வைஸ் பிரசிடென்ட் டிட்கோ டான்காம் GCC திருமிகு ஷானவாஸ் கான் அவர்களை கௌரவிக்குமாறு மாண்புமிகு முகமது ஜின்னா ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக விசிகவின் மாநில பொதுச் செயலாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களை இந்த மேடையில் திரு முகமது ஜின்னா அவர்களை கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து விசிகவின் ஹெட் குவார்டர் செக்ரட்டரி திருமிகு இளன் சேகுவாரா அவர்களையும் கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ச்சியாக விசிகவின் organising secretary state of Pondy திருமிகு தேவபொடிலன் அவர்களையும் கௌரவிக்குமாறு முகமது ஜின்னாய் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் திருமிகு இனாமல் ஹசன் ஐயா அவர்களை கௌரவிக்குமாறு முகமது ஜின்னா ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ச்சியாக விசிகவின் அமுதவன் அவர்களையும் கௌரவிக்குமாறு முகமது ஜின்னா ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ச்சியாக மாவட்ட செயலாளர் திருமிகு பொன்னிவளவன் ஐயா அவர்களையும் கௌரவிக்குமாறு முகமது ஜின்னா ஐயா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப முக்கியமான தருணத்துல இருக்கிறோம். சிறப்பித்த அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் நன்றி. அன்போடு அமர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தலைவர் அவர்களை பேச வைக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு அன்பளிப்பா ஒரு கவிதை ஒன்றை வாசிக்கணும் அப்படின்னு.